அன்புராசா அடிகள் படைப்பாகிய விருத்தப் பாமழை ஆயிரம் வெளியிட்டு வைக்கப்படும் இந்த சந்தர்ப்பத்திலே தலைமை தாங்குகின்ற என்னுடைய மாணவரும் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை அதிபருமாகிய லலீசன் அவர்களே, ஆசியுரை வழங்கிய போல் ஜெயந்தன் மற்றும் அருட்தந்தை ஜெபரட்னம் ஆகிய குருமுதல்வர்களே, நூலாசிரியர் அன்புராசா அடிகள் அவர்களே, இங்கு இந்த மண்டபத்திலே கூடியிருக்கின்ற அருட்சகோதரிகளே, அருட்தந்தையர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இது சிறப்பு விருந்தினர் உரை என்று வைத்தால் என்ன, வாழ்த்துரை என்று வைத்தால் என்ன? அன்புராசா அடிகள் நான் என்னுடைய அணிந்துரையிலே சொல்லி இருக்கிற மாதிரி கவிதையின் பக்கம் திரும்பியது நல்ல காலம், நல்ல சகுனம். அவர் வேறு பல ஆக்கங்கள் செய்திருக்கிறார். உண்மையிலே குறிப்பிட வேண்டும், ஒரு அன்புள்ள ஆரியசிங்க என்ற அவருடைய நூல் இன முரண்பாடு முருகி எழுந்து நின்ற ஒரு வேளையிலே மூன்று மொழிகளிலும், ஆங்கிலம், சிங்களம், தமிழாகிய மூன்று மொழிகளிலும் ஒரு சமாதான தூது நூலாக வந்தது. அது உலகமெல்லாம் புகழ் பெற்றது. அவை அவர் சிறுவர்க்கான பல நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். அவை ஒரு புறம் இருக்க, அவருடைய அருட்பணியோடு சமயப்பணியோடு மிக அடக்கமாக இருந்து கொண்டு தன்னுடைய இந்த கவிதை பணியையும் செய்திருக்கிறார். முதல்ல இந்த கவிதையை பற்றி சில வார்த்தைகள் சொல்ல வேணும். அடிகளும் சொன்னார்கள். விருத்தப்பா, இந்த விருத்தப்பா தமிழுக்கு ஆதியில் வந்தது இல்லை. தமிழுக்கு உரிய பாக்கள் அகவல், கலிப்பா, வஞ்சிப்பா, மற்றது கலிப்பா. அப்போ அகவல், கலிப்பா, வஞ்சி, இந்த இந்த வகைகள் தான் தமிழுக்கே இயல்பான பழந்தமிழ் நூல்கள். இதெல்லாம் இருக்குது, விருத்தம் இல்லை. பழந்தமிழ் நூல்கள் என்று நான் சொல்லுகிறது சங்க நூல்கள். சங்க காலத்தை அடுத்து வந்த காலங்களிலே இங்கே தலைவர் குறிப்பிட்டது போல காரைக்கால் அம்மையார் ஒரு முன்னோடி.
கட்டளை கலித்துறை என்ற வடிவத்தை எடுத்தார். இளங்கோ அடிகள் வரிப்பாடல்களை எடுத்தார். அவையும் விருத்தத்தின் ஒரு கோலம்தான். பெரும் எண்ணிக்கையிலே பக்தி கவிஞர்கள், குறிப்பாக திருநாவுக்கரசர், இந்த விருத்தத்தை உச்ச நிலைக்கு கொண்டு சென்றார்கள். இந்த வளர்ச்சியிலே வருகிற ஒரு பெரிய மைற்கல் கம்பன். எனவே சான்றோர் ஒருவர் சொன்னார், வெண்பாவிற் புகழேந்தி பரணிக்கோர் ஜெயங்கொண்டான் விருத்தமென்னும் ஒண்பாவில் உயர்கம்பன் கோவை உலா அந்தாதி கொட்டக்கூத்தன் பண்பாடு கலம்ப கலம்பகத்துக்கு இரட்டையர்கள் வசைபாட காளமேகம் பண்பாடு பலசந்தம் படிகா படிக்காசன் லால் ஒருவர் பகருணாதி. இதில் தொண்ணூறு வீதம் எனக்கு உடன்பாடு இந்த ரசிகன் சொன்னதில். விருத்தம் என்றால் கம்பன் தான், வெண்பா என்றால் புகழேந்தி தான். நான் உயர்வகுப்பு மாணவனாக இருக்கைக்கு கண்ணதாசன் தென்றல் என்றொரு, அது வேற சஞ்சிகையாக இருக்கும், எங்களுக்கு வேறு அப்போ எழுதினார். அதில் கண்ணதாசன் நிரம்பு எழுதினார். அவர் ஒரு இடத்துல சொல்லுகிறார், புகழேந்தியை பற்றி சொல்லி செய்தான் இவன் வெண்பாவிற் புகழேந்தி இவனைப் போல நடையழகு அழுக்கழகு புரளாமல் வெண்பாப்பாடு இதுவரைக்கும் யாருமே பிறந்ததில்லை, இனி பிறப்பார் என்பதற்கும் உறுதியில்லை. ஹெச்எஸ்சி வகுப்பில் படித்தது எழுதி படிக்கையில் பாடமாக பதிஞ்சது. வெண்பாவுக்கு புகழேந்தி தான், அவனுக்கு அப்படி ஒரு இது. அது ஆர்வம் இருந்தால், நிறைய வாசிக்கிறவர்கள் இருந்தால், வினோதரச மஞ்சரியில் வீராசாமி செட்டியார் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் நிறைய புனைவுகள் இருக்கும். ஒட்டக்கூத்தருக்கும் புகழேந்திக்கும் ஏதோ ஒரு போட்டி பூசல், இவன் பாவியோட காலங்கடத்து இல்லாத ஆளை இன்றைக்கு முடிச்சிடுவோம் மண்டு போய் ஒட்டக்கூத்தர் இவற்றை கட்டில்ல நித்திரோல்ற கட்டிலுக்கு கீழே இருக்கிறார். இவர் இருக்கிறதா அது தெரியாது. ஒட்டக்கூத்தருடைய மனைவி வந்து இன்னொரு மாதிரி நீங்கள் பிணங்கி போய் இருக்கிறீர்கள் என்று கேட்க, நீ என்னதான் தலைகீழாக நின்றாலும் என்று சொல்லி போட்டு சொல்கிறார். ரெண்டு வெண்பாவை சொல்லி, சரி நான் எதுக்கு இணங்காட்டாலும் இதை போல புகழேந்தி பாடின ஒரு வெண்பா சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொல்கிறார். இது அந்த கதை எழுதினவர் இந்த பகைக்குள்ளும் ஒருவரை ஒருவர் ரசித்த கதையாக இதை சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த இதுக்கு விருத்தம் பிந்திய வரவு, விருத்தம் என்னும் ஒன்பாவில் உயர் கம்பன்.
இது ப பிந்திய வரவுன்னு சொன்னதிலேருந்து தெரியுது, விருத்தம் வடநாட்டிலிருந்து வந்த ஒரு வடிவம். இந்த விருத்த நீளத்தில் வித்தியாசப்படும். கம்மன் நிறைய பாடினது அரசீர் விருத்தம், எழுசீர் விருத்தம், எண் சீர் விருத்தம், அப்படி போகும். பிற்காலத்தில் வர வர பன்னிரு சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம், பதினாறு சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம், அதற்கு மேலே இந்த சதகம் இதுகளெல்லாம் பாடினவர்கள் நிறைய பாடி தள்ளி இருக்கிறார்கள். சும்மா ஒன்றுக்கு ஒரு பொழுதுபோக்கு சொல்கிறேன். ஒருத்தன் சொன்னானாம், இவன் கொஞ்சம் ஒரு வசதியான ஒரு விவசாயி. ஒருத்தன் ஒரு இவன் மீது ஒரு கோவை பாடி வந்தான். கோவைன்றது நானூறு கவிதை இருக்கும். அப்போ இவன் பார்த்தான், பா நானூறு விருத்தம் பாடி வந்திருக்கிறான், அவனுக்கு ஒரு மூன்று கொத்து வரகரிசி கொடுத்தான், வேற என்னத்தை அவன் கொடுப்பான். இப்போ ஒருத்தர் வந்து நிற்கிறார், நானும் ஏதோ பாடி இருக்கிறேன். இவன் சொல்றான், பண்பாச்சொற் கவிஞரே வந்ததேதும் மீது மெய்த்தமிழ் பாடி வந்தேன். இது ரெண்டாவதாக வந்தவன். வெகு நேர்த்தி முன்னமே நானூறு ஓவியொரு வித்துவான் பாடி வந்தான். அன்பாக மனமு வந்து மூன்று படி வரகரிசி நான் கொடுத்தேன். அதற்கு நாடெல்லாம் தெரியுமென் மனையாட்டி மூன்று முறை ஆண்டு கொண்டு உயிர் பிழைத்தல். மூன்று முறை கழுத்து கயிறு போட்டுட்டால் வரகரிசியை தூக்கி கொடுத்திய ஒரு கவிஞனுக்கண்டு புண்பாடெல்லாம் அறிந்து இன்னம் நீர் கவி சொல்லும் புலவர் என்று இங்கு வந்தீர் போம்போம் எனச் சொல்லி புத்தாடு புலவரோடு புதரா படைத்த என்று ஒருத்தன் பிற்காலத்தில் வறுமைப்பட்டு பஞ்சத்திலேடி உண்டு மூவேந்தரற்று முடியற்று முச்சூடும் சங்கமும் போய் பாவேந்தர் எல்லாம் பஞ்சாய் பறக்கின்ற காலத்தில் பாடின பாட்டு. இப்படி ஒரு பிற்காலத்து நாய ஐரோப்பியர் வருகை நாயக்கர் காலத்தில் வந்த இந்த பின்னணியில் தான் நான் இப்போ இதை பாட போகிறேன். இந்த அன்புராச அடிகளுடைய கவிதையை பாடுறேன். இதுக்குள்ளே என்ன இருக்குது? இந்த அணிந்துரையில் சொன்ன ஒரு விஷயத்தை நான் திருப்பி சொல்லலை, நீங்கள் பார்த்து கொள்ளுங்கோ. என்னென்றால் கவி கவிதைக்கு பொய்யழகென்று அடிகளார் வழிமொழிந்தார். கவிதைக்கு ஒரு இன்கிரீடியன் என்று சொல்லுவோம், அது கருப்பொருள் காதல் தான் கூட. காதலை பற்றி பாடாதவன் இல்லை. அப்போ நான் அந்த லலேசன் அவர்களும் சொன்னார்கள், ஆங்கில கவிதைகளோடு ஒப்பிட்டு எனக்குள்ளே பார்க்கிறது. இப்போ ராமலிங்க சுவாமிகள் சொன்ன மாதிரி கடையை விரித்தேன் கொள்வாரில்லை கட்டி விட்டேன். கடை போட்டேன்னு ஒருத்தனும் வாங்க வாரானே. முந்த நாள் நண்பர் விசாரூபனுடைய மாணவியர் ஒரு அணியை சொன்னேன், ஒரு நாளே கவிதையை பற்றி பேச நீங்கள் ரெடி என்ன, நான் ரெடி வாரேன். சிலபஸுக்கு பரீட்சைக்கு அதுக்கு படிக்கிறதை விட்டுட்டு கவிதையை கவிதையாக படிக்கும்.
அதை ரசிக்க வேணும். என்னுடைய ஆசான் டாக்டர் சிவபிரகாசம் ஆரண்டு உங்களுக்கு சொல்ல வேணும். புலோலி குமாரசாமி புலவருடைய மகன் டாக்டர் சிவபிரகாசம் இலங்கையில் முதலாவது சைக்காலஜி கல கலாநிதி. ஏதோ முன்னை வினை முன்னை நல்வினை எங்கேயோ கொஞ்சம் இருந்ததிலே அவர் இளைப்பாறிய பிறகு ஒரு இரண்டு வருடம் படிக்க கிடைத்தது. அவர் சும்மா போய்க்க பொன்மொழி மாதிரி ஏதாவது சொல்லிட்டு போவார், பிறகு இருந்து யோசிப்பான். ஒரு நாள் சொன்னார், அவர் படிக்க வந்தது படிப்பிக்க வந்தது உளநூல். ஒரு நாள் சொன்னார், பிள்ளை, மந்திரவாதி கோழியை சேவலை பலி கொடுக்கிறது மாதிரி உன்னுடைய உள்ளத்தை பலி கொடுத்து கவிதையை படி. வீட்டை போயிருந்து யோசிச்சு கொண்டிருந்தான். என்ன மனுஷன் இப்படி ஒரு உவமையை சொல்லிட்டான் மனுஷன். கவிதையை அப்படி படிக்க வேணும், கவிதையை அப்படி நெஞ்சி அள்ள வேணும். அப்போ இந்த இதில் உள்ள கஷ்டம் என்னென்னா, அதைத்தான் சொல்கிறேன். ஆங்கில கவிதையோடு ஒப்பிட்டு பேசலாம். நான் அணிந்துரையில் ஒரு கவிதையை ஒப்பிட்டிருக்கிறேன், அதை அங்கே படித்து கொள்ளுங்க. இங்கே இன்னொன்று சொல்கிறேன். ஷேக்ஸ்பியர் காலத்தில் இருந்தவன் பென் ஜான்சன் என்ற ஒரு கவிஞன், ஒரே காலத்தவர்கள். அப்போ அவன் சொன்னான், அப்போ ஒரு ஃபேஷன் என்னென்னா ஒரு பெண்ணை பார்த்து, அது இப்போ ஃபேஷன் தான் கவிதையை பாடுறது பாடுறது. அப்போ அவன் அவன் சொன்னான், drink to me with thine eyes and I will pledge with mine, oh leave a kiss but in the cup and I will not look for wine. இந்த மதுபானம் பிறந்த கப்பை உயர்த்தி சியர்ஸ் என்று சொல்லி இப்படி ஏதோ பல முறைகள் இருக்கும். இவன் சீலியாவை பார்த்து சொல்கிறான், அவளுடைய பேர் சீலியா, நீ கப்பை உயர்த்தி எனக்கு சியர்ஸ் சொல்ல தே தேவையில்லை, உன்னுடைய கண்கள் விழி இரண்டையும் உயர்த்து, நான் என்னுடைய விழி ரெண்டையும் உயர்த்தி சியர்ஸ் சொல்லுவேன். சரி, அது இல்லாட்டி நீ ஒருக்க அதில் ஒரு சிப் எடுத்து போட்டு இங்கால பாஸ் பண்ணு, நான் நீ பாஸ் பண்ண அந்த கப்புக்குள்ள வைனத்தை தேட மாட்டேன், என்னத்தை தேடுவான் என்றதை பார்த்துக்கொள்ளும். இப்படி பென் ஜான்சன் எழுதுகிறான். அப்போ இது எலிசபெத் காலம் என்று சொல்லுகிற அந்த காலத்தில் இது ஒரு ஃபேஷன். நிறையவே இத்தாலியில் இங்கே எல்லாம் இது, இங்கிலாந்தில் எல்லாம் இதுதான் கவிதையாக இருந்த நிலையில் அன்புராசா அடிகளுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, அன்புராசா அடிகள் ஒரு துறவி. அவர் யாருக்குன்னு பார்த்து drink to me with thine eyes and I will pledge with mine என்று பாடலாம். பாடினா பிறகு நாங்கள் இருந்து ஆராய்ஞ்சு கொண்டு இருப்போம். அது ஒன்றும் இல்லை. அவருடைய கவிதையில் என்ன வருகுதென்றால் பிள்ளை பருவம், குழந்தை பருவத்தில் விளையாடின விளையாட்டுக்கள், அதை பற்றியெல்லாம் நல்லாக மனம், நாங்கள் எல்லாரும் குழந்தைகளாக இருக்கிறது தானே. நிலாவின் ஒளியில் குளித்திடுவோம், நினைவில் நீந்தி மகிழ்ந்திடுவோம், பலாவில் ஏறி ஆடிடுவோம், பட்டமேற்றி பறந்திடுவோம், உலாவிச் சென்று வந்துடுவோம், ஒன்றாய் சண்டை பிடித்திடுவோம், துலாவால் தண்ணீர் இறைத்தன்று தோட்டம் துறவால் பயன்பெறுவோம். இது அவருடைய பிள்ளை பருவத்தை பற்றிய பாட்டு. பிள்ளை பருவத்தை இப்படி சொல்கிறாருண்டா வேறு விதமாக கொஞ்சம் முதுமை பருவம் வயது போய் நம்ம போல வந்தால் எப்படி சொல்ல எப்படி சொல்லுவார் என்னதை நான் சொல்கிறேன். சரி, எனக்கு நமக்கு போக்கிடம் என்ன? கல்லாலான அறையோ கடந்தீதனிலே ஒரு நாளில் மெல்ல நம்மை வந்து மெதுவாய் அகன்று செல்வாரே, எல்லாம் முடிந்ததென்றே இவர்கள் உரைத்து நிற்பாரே, நல்ல செயல்கள் ஒன்றே நாளை நம்மை சார்ந்திடும். ஒரு பெரிய உண்மையை சொல்கிறார். எங்களுடைய அறிஞர்கள் ஞானியர்கள் சொன்னதுதான். எங்களுக்கு என்ன கடைசி போக்கிடம்? கல்லறையாக இருக்கும். இந்துக்களாக இருந்தால் கட்டையில் திட்டுறது ஒன்று இருக்குது, கட்டையில் போவானே, கட்டையில் வச்சு இதை கொளுத்தி கொள்ளி வச்சுட்டு சரி போட்டு. திருமூலர் சொன்னார், திருமூலராக சொன்னவர் பட்டினத்தாரோ தெரியாத நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. கொள்ளி வச்சான், மூன்று தரம் சுற்றி வந்தான், மூன்று கொத்து கொத்துனான், அதிலெல்லாம் நிறைய அர்த்தம் இருக்கு. சரி, வந்துட்டு வீட்டில் வந்தவுடனே சில சடங்கு இருக்கு, உலக்க உலக்கையை போட்டு அதை தாண்டி அதை வந்து எல்லாம் செய்து போட்டு மூன்று வாளி அள்ளி குளிச்சுட்டு இருந்து சாப்பிட்டேன் தானே. நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே, அவ்வளவுதானே வாழ்க்கை. இப்படி கல்லாலான அறிவுன்னு சொல்ற. இப்படி சொல்லுகிற அடிகள் இன்னொன்று சொல்றார், அதையும் சொல்ல வேணும். செய்திடும் தொழிலை தெய்வமாய் மதிக்கும் சிந்தனை வளர்ந்திட வேண்டும். செய்யும் தொழிலே தெய்வம். பொய்யினை தவிர்த்தே உண்மையாய் உழைக்கும் போக்கினை உயர்த்திட வேண்டும். பெய்திடும் மழையும் பிரிவினையின்றி பெருகியே பொழிவது காண்பா. இதெல்லாம் இலக்கியத்துக்கூடாக வருகிறது. எல்லோருக்கும் பெய்யும் மழை, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அதுக்குள்ளே இருக்கு. மெய்மையை உணர்ந்து மேன்மையாய் வாழ்ந்து மேதினி சிறப்புறச் செல்வாய். ஆக நிறைய எங்களுக்கு கிறிஸ்தவ மரபில் சொல்ல மந்தகளாகிய எங்களுக்கு அவர் மேய்ப்பனாக வழிகாட்டுகிறார். இந்த இதை செய், மழை எல்லாருக்கும் பொது, எல்லாருக்கும் பொது, அதற்கு நீ எல்லைகள் போடாத. அடுத்து சொல்றது, நாங்கள் ஒரு ஒரு சேயிங் இருக்குது இங்கிலீஷில், ஃப்ரஸ்ட்ரேஷன் எண்ட்ஸ் இன் ஃபிலாசபி என்று. ஒரு விரக்தி வந்தால் ஒரு இது வரும், தத்துவம் பேசுவோம். இப்போ நானும் கொஞ்சம் தத்துவம் தான் சொல்லிக்கொண்டு நிற்கிறேன். என்ன தத்துவம் என்றால், இருக்குங்காலம் கொஞ்சம் இன்பமாக கழிப்போமே, அருமை வாழ்வை நன்றாய் அழகு பார்த்து வாழ்வோமே, ஒருவர் கூட நம்மால் உடைந்து போக அனுமதியோம், தெருக்கள் தோறும் நட்பை தெவிட்டாதிருக்க செய்வோமே. இருக்கிற காலம் கொஞ்சம், இதுக்குள்ளே ஏன் சந்தி, அவன் பெருசு இவன் பெருசு, அவன் உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன், அவன் பதவியில் இருக்கிறான் அவன் பணக்காரன் இவன் ஏழை, இப்படி எல்லாம் நாங்கள் வைத்திருக்காமல் கூறு போட்டு பார்க்காமல் நாங்கள் என்ன செய்ய வேணுமென்றால் துள்ளி ஓடி வந்து, அதுதான் சொல்றார், துள்ளி ஓடி வந்து தூக்கி என்னை எடுக்கின்றாய், வள்ளலாக நீயும் வாரி வழங்கி நிற்கின்றாய், அள்ள அள்ள குறையா அருளை கொண்டிருக்கின்றாய், உள்ளும் புறமும் நீயே உடனிருந்து காக்கின்ற. இறைவனை பார்த்து சொல்லு, உள்ளும் புறமும் கடவுளங்கிய வெளியில இருக்கிறதில்லை, ஆல்டர்லையோ அல்லது மூலஸ்தானத்திலேயோ கருவறையில் இருக்கிறதில்லை, மலை மேலே இருக்கிறதில்லை, அவன் உள்ளுக்கு இருக்கிறான், புறமும் இருக்கிறான். உள்ளும் புறமும் புறமும் இருந்து ஓடி எம்மை காக்கின்றான். இது இந்த கவிதைகளில் ஒரு அம்சம். ஒரு அருட்குரவராக இருந்து கொண்டு, ஒரு அன்பு பரிவுள்ள ஒருவராக இருந்து கொண்டு ஆகும். ஆனால் வரலாற்றிலிருந்து அவர் விலகி போகலை. நாங்கள் மிகுந்த துன்பங்களை அனுபவித்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள் எல்லாம், அதை எல்லாத்தையும் அவர் சொல்லிக்கொண்டு போவார். எம் இனம் பட்ட பாடு, நாங்கள் எவ்வளவு பாடுபட்டோம். எம்மினம் பட்ட எண்ணிலா துயரை எடுத்துமே பட்டியலிட்டேன், திம்மியே அழுது வேலனை தொழுது வேண்டிய பொழுதினை உரைத்தேன், அம்மணமாக அனைத்தையும் இழந்தே அந்நியரானதை பகிர்ந்தேன், இம்மையில் யாருக்கும் எம்மினம் போல ஏற்படாதிருக்கவே வரைந்தேன். நாங்கள் பட்ட பாடு இன்னொரு இனம், இன்னொரு குழுமம், இன்னொரு தலைமுறை படக்கூடாது என்பதற்காக இன்றும் எல்லா இடமும் ஒலிக்கிறது. நடந்த அநியாயங்கள், இன அழிப்பு, ஒடுக்குமுறைகளுக்கெல்லாம் ஏதோ உங்கள் மூலையில் ஒரு குரல் எழும்பிக் கொண்டிருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான இதை சொல்லி நான் நிறைவு செய்ய வேணும். என்னென்றால், அடிகளாருடைய சிறப்பான பண்பு என்னென்னா, அவருக்கு இந்த சமயம் அது இது அந்த சமயம் இந்த சமயம் இல்லை மற்ற சமயத்துக்கு எதிர் அது இல்லை. தேங்காயை பற்றி பாடுறார். தேங்காய் எண்டெடுங்கோ, இளநீரை பற்றி எண்டெடுங்கோ. கண்கள் மூன்றை பெற்றிட்டாய், கரையில் சுவையாய் கலந்துட்டாய், சுண்டி பார்த்துன் தரத்தினையே சுருக்காய் தெரிந்து கொள்ளுவர். இந்த க பாட்டை நான் ஊகிக்கிறேன். இப்போ தேங்காய் இருநூறை தொட்ட பிறகு எழுதியதாக இருக்கலாம். கொண்டாட்டங்கள் திருநாளில் கும்பம் தன்னில் இருப்பாயே, பண்பாட்டினிலே ஒன்றாகி பாரில் நிலையாய் வாழ்கின்றாய்.
உடைத்து கொடுத்தே உனை அளிப்பாய், உறுதியோடும் இருந்திடுவாய், படைத்து கொடுக்கும் பண்பாட்டில் பகிர்ந்தே உன்னை அழைத்திடுவாய் அழித்திடுவாய், கடையில் தெருவில் சந்தையிலே காட்சியாக இருந்திடுவாய், கொடையாய் உன்னை கொடுத்திடுவாய், கோவிலேறி அருள் வருவாய். அவர் சொல்லுகிற பண்பாட்டு பண்பாடு தேங்காய் வகிக்கிற இடம் அதிகமாக இந்துக்கள் சைவர்கள் உடைய பண்பாட்டிலே அதற்கு ஒரு முக்கியமான இடம் நிறைகுடம் என்று சொன்னால் மேலே தேங்காய் இருக்கும், இளநீர் இருக்கும். அப்போ இந்த கண்கள் மூன்றில் காளமேகமோ யாரோ பாடின ஞாபகம் இருக்குது. சிவபெருமானுக்கு மூன்று கண், தேங்காய்க்கு மூன்று கண், அப்படி பார்க்கிறது. அப்படி எல்லாம் அந்த கருத்துக்கள் உள்ளுக்கு நிற்க அடிகள் கிட்டமுட்ட இந்த விடுதலை பாமலை ஆயிரத்தை நிறைவு செய்கிறார். கவிஞர்களுக்கு ஒரு போக்கு இருக்கு, கேட்கிறது, இறைவனை நோக்கி கேட்க வேணும். என்னென்று கேட்கிறது என்றால், நாங்கள் அவர்கள் அதுவும் அருட்குற அருட்தந்தையர்கள் அருட்குறவர்கள் தங்களுக்காக கேட்பதில்லை, அவர்களுக்கு என்ன ஆக வேண்டியிருக்கு, எங்களுக்காகத்தான் கேட்பார்கள். என்ன கேட்கிறார் என்றால், நோய் நொடிகள் அணுகாது காக்க வேண்டும், நொந்தவரின் வாழ்வதுவோ மீள வேண்டும், காய்ந்து போம் மனங்களிலே கருணை அன்பை காலமெல்லாம் அளித்திடவே வேண்டும் தேவா, தேய்ந்து போம் கால்களுமே உறுதி பெற்று திடமுடனே வாழ்வதனை நோக்க வேண்டும், தூய்மையான மனங்களுமே துலங்க வேண்டும், தூயவனே உன்புகழே ஓங்க வேண்டும் என்று எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று தாயுமானார் வேண்டும். எல்லா உண்மையில கவிஞர்கள் எல்லோரும் அன்புமயமானவர்கள். ராமலிங்க சுவாமிகள் சொன்னதாக இருக்க வேணும், நீதி நடஞ்சை பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும்பேற்று ஓதி முடியாது என்னைப்போல உலகம் பெறுதல் வேண்டுவனே. எனக்கு பெரிய எனக்கு ஒரு குறையும் இல்லை, உன் அருள் கிடைச்சிட்டு, ஆனால் எனக்கு கிடைச்ச பேறு இந்த உலகத்துக்கு கிடைக்க வேண்டும் என்று என்ற வேண்டுதல் கிட்டத்தட்ட இந்த விடுதலை பாமழை ஆயிரத்தின் ஒரு துணைப்பொருளாக நிறைவு உரையாக வருகிறது என்பதை சொல்லி, அருட்தந்தை அன்புராசா அவர்கள், நான் முதல் சொன்னதைத்தான் திரும்ப சொல்ல வேணும், இந்த கவிதையின் பக்கம் திரும்பியது எனக்கு உண்மையில் ம மலைப்பு. இந்த மனிதர் ஆயிரம் விருத்தம் பாட விளக்கிட்டு என்ன வேலையப்பா, என்னண்டு இதை செய்து முடிக்க போகிறாருன்னு அவர் கோடி காட்டிட்டார்கள், இதெல்லாம் ஓடிக்கொண்டு இருக்குதுன்னு சொல்லி. அவ்வப்போது நான் அவருடைய முகநூல்களில் அல்லது மின்னஞ்சல்களில் பார்த்ததுண்டு, நல்லாத்தான் போகுது என்னென்று சொல்ல இருக்கு. அப்போ அதை சாதித்து முடித்திருக்கிறார்கள். அவருக்கு பாரதியினுடைய வாக்கை வாக்கை வாக்கில் சொல்ல வேணுமானால், மாநிலம் பயனுற அடிகள் தம்முடைய தமிழ் பணியை அருட்பணியை தொடர வேண்டும் என்று வயது தரும் மூப்பு தரும் ஒரு தகுதியினால் மட்டும் உங்களை வாழ்த்தி அமைகிறேன். நன்றி.